அது ஒரு பெரிய குருகுலம். அங்க ஒரு குரு தன்னுடைய சீடர்களுக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ அங்கிருந்து ஒரு மாணவன் எழுந்து குருவை பார்த்து, குருவே, எனக்கு ஒரு சந்தேகம், நம்ம வாழ்க்கைய எப்படி நிம்மதியாவும் மகிழ்ச்சியாவும் வாழ்றதுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறான். அதை கேட்ட குரு திரும்ப சிஷ்யனை பார்த்து, இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றதுக்கு முன்னாடி உனக்கு என்ன தோணுது? ஒருத்தர் வாழ்க்கையில சந்தோஷமாவும் மகிழ்ச்சியாவும் இருக்கணும்னா என்னெல்லாம் தேவைப்படணும் நீயே சொல்ல அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட அந்த சீடனும் குருவை பார்த்து, இருக்கிறதுக்கு பெரிய வீடு, நல்ல வேலை, மூணு வேளையும் நல்ல சாப்பாடுன்னு யாருக்கு கிடைக்குதோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சியானவங்க, அவங்களுக்கு தான் நிம்மதியான வாழ்க்கையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறான் அந்த சீடன். சீடனுடைய பதில பொறுமையா கேட்ட குருவோ அவனை பார்த்து சிரிச்சபடி எந்தவித பதிலும் சொல்லாம காலார கொஞ்ச தூரம் நடந்துட்டு வரலான்னு அவனை கூட்டிக்கிட்டு போறாரு. அந்த குருவும் சீடனும் நீண்ட தூரம் நடந்து போயிட்டே இருக்காங்க. திடீர்னு அந்த குரு ஒரு பெரிய கதவுக்கு முன்னாடி தன்னுடைய சீடனை கூட்டிட்டு போய் நின்னு அந்த கதவை திறக்கும்படி சொல்றாரு. அந்த சீடனும் குரு சொன்ன மாதிரி அந்த கதவை திறக்கிறான். அவனுக்கு முன்னாடி ஒரு பெரிய கோழி கூடு இருக்கிறத பாக்குறான். அந்த கூண்டுக்குள்ள நிறைய கோழிகள் அடைக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த குரு தன்னுடைய சீடனை பார்த்து, இந்த கோழிகளுக்காக எவ்வளவு பெரிய கூண்டு இருக்கு பாத்தியா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த சீடனும், ஆமாம் குருவே, நானும் அந்த கூண்டை பார்த்தேன் அப்படின்னு சொல்றான். திரும்பவும் அந்த குரு, இங்க இருக்கக்கூடிய கோழிகளுக்கு தினமும் மூணு வேளையும் உணவு கிடைக்குமான்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த சீடனும், ஆமாம் குருவே, நிச்சயமா கிடைக்கும், அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்றான். உடனே குருவும், சரி, இந்த கோழிகளுக்கு தங்கறதுக்குன்னு ஒரு வீடு இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த சீடனும், ஆமா குருவே, இந்த கூண்டு தானே அதோட வீடு, அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்றான். திரும்பவும் குரு, சரி, இங்க இருக்கக்கூடிய கோழிகள் பூனைகள் நாய்கள் கிட்ட இருந்து பாதுகாப்போட இருக்குமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த சீடன் சொல்றான், ஆமா குருவே, இந்த கோழிகள் கூண்டுக்குள்ள இருக்கும் பட்சத்துல பூனைகள்கிட்ட இருந்தும் நாய்கள்கிட்ட இருந்தும் பத்திரமா தான் இருக்கும், அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு கேக்குறான். திரும்பவும் அந்த குரு சிஷ்யனை பார்த்து, சரி, இந்த கோழிகள் முட்டையிடுமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த சிஷ்யனும், கண்டிப்பா முட்டையிடும் குருவே, அதுக்குன்னு தனியா பாதுகாப்பான வீடு, தினமும் மூணு வேளையும் உணவு கிடைக்கும் போது நிச்சயமா அந்த கோழிகள் முட்டையிடும், அதுல என்ன குருவே உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னு சொல்றான். மறுபடியும் அந்த குரு சிரிச்சுக்கிட்டே சீடனை பார்த்து, அதெல்லாம் சரிதான், இந்த கோழிகள் எல்லாம் சந்தோஷமா இருக்குன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு கேக்குறாரு. இத கேட்ட சீடனும் அந்த கோழிகளை உத்து பாக்குறான். ஆனாலும் அந்த கோழிகள் எல்லாம் சந்தோஷமா இருக்கா இல்லையாங்கிறத இவனால தெரிஞ்சுக்க முடியல. அதனால என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம தன்னுடைய குருவை பாக்குறான். குருவும் எதுவும் சொல்லாம அவனை ஒரு படர்ந்த நிலப்பரப்புக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க நிறைய கோழிகள் சுதந்திரமா திரிஞ்சுகிட்டு இருக்கிறத பாக்குறான். அந்த கோழிகளுக்கு உணவு போடுறதுக்குன்னு யாரும் இல்ல. அந்த கோழிகளை அடைச்சு வைக்கிறதுக்குன்னு கூண்டும் இல்ல. ஒவ்வொரு கோழியும் தன்னுடைய சக கோழிகளோட விளையாண்டுபடியே தன்னுடைய உணவுகளை தேடி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அங்கேயே சில கோழிகள் முட்டையிட்டு அடக்காத்துக்கிட்டும் இருக்கு. இதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த சீடனை பார்த்து குரு கேக்குறாரு, சீடனே, இப்பவாது சொல்லு, இந்த கோழிகள் எல்லாம் சந்தோஷமா இருக்கா இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. அதை கேட்ட சீடனும் யோசிக்க ஆரம்பிக்கிறான். இங்க இருக்கக்கூடிய கோழிகளுடைய சுற்றுச்சூழல் முற்றிலும் மாறுபட்டதா இருக்கு. இந்த கோழிகளை அடைக்கிறதுக்குன்னு எந்தவித கூண்டும் இல்ல. இயற்கையோட இயற்கையா தன்னோட உணவுகளை தானே தேடி சாப்பிட்டுட்டு மற்ற கோழிகளோட விளையாண்டுகிட்டு ஆரோக்கியத்தோடவும் இருக்கு. இதையெல்லாம் பார்த்த சீடன் தன்னோட குருவை பார்த்து, குருவே, இந்த கோழிகள் எல்லாம் சந்தோஷமா இருக்க மாதிரி தான் தெரியுது அப்படின்னு மெல்லிய குரல்ல சொல்றான். அந்த பதில கேட்ட குரு சீடனை பார்த்து, சீடனே, அந்த கோழிகள் சந்தோஷமா தான் இருக்கு, அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு முன்னாடி நாம பார்த்த கூண்டுல அடைப்பட்டு கிடந்த கோழிகளுக்கு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க என்னெல்லாம் தேவைன்னு நீ நினைச்சியோ அது எல்லாமே கிடைச்சது. உணவு, தண்ணீர், இருக்கிறதுக்கு இடம், மற்ற மிருகங்கள்ட்ட இருந்து பாதுகாப்புன்னு எல்லாமே கிடைச்சது. ஆனா அந்த கோழிகளால சுதந்திரமா சந்தோஷமா இருக்க முடியல. இங்க இருக்கக்கூடிய கோழிகள் சுதந்திரமா திரிஞ்சுக்கிட்டே தன்னுடைய உணவுகளை தேடி சாப்பிட்டுக்கிட்டு அதுங்களுக்குன்னு வாழ்றதுக்கான இடத்தையும் தேடிக்கிட்டு மற்ற மிருகங்கள் கிட்ட இருந்து தன்னை தானே காப்பாத்தியபடி வாழ்ந்துகிட்டு இருக்குங்க. ஆனாலும் இந்த கோழிகள் எல்லாம் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டதும் சீடனால எந்தவித பதிலையும் சொல்ல முடியாம மௌனமா நிக்கிறான். மறுபடியும் குரு சொல்ல ஆரம்பிக்கிறாரு, சீடனே, நம்ம வாழ்க்கைய நாம தான் தேர்ந்தெடுக்கணும். கூண்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்க கோழிகளாகவும் இருக்கலாம், படர்ந்து விரிஞ்சு இருக்க நிலங்கள்ல வசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கோழிகளாகவும் இருக்கலாம். கூண்டுக்குள்ள இருக்கக்கூடிய கோழிகளா இருக்கணும்னு ஆசைப்பட்டா இருக்க இடம், பாதுகாப்பு, உணவு, தண்ணீர்னு எல்லாமே கிடைக்கலாம். இதனால மட்டும் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருந்துடாது. நாம சந்தோஷமா வாழணும்னா நமக்குன்னு எதுவுமே இல்லாத சூழ்நிலைகள்லயும் மன தைரியத்தோடவும் உறுதியோடையும் வாழ்றதுலதான் நம்மளோட உண்மையான சந்தோஷமே ஒளிஞ்சிட்டு இருக்கு. முதல்ல நீ நீயா இருக்கணும். உன்னை சுத்தி இருக்கக்கூடிய சவால்களை எதிர்கொள்ற மன தைரியம் இருக்கணும். உன்னோட வாழ்க்கையில சோகம், துக்கம், இன்பம், துன்பம்னு எல்லா சூழ்நிலைகளுடைய அனுபவங்களும் இருக்கணும். அந்த அனுபவங்கள் தான் உன் வாழ்க்கையில ஒரு பக்குவத்தை ஏற்படுத்தும். அந்த ஒரு மனப்பக்குவம் வந்துருச்சுனாலே உன் வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா சவால்களையும் மகிழ்ச்சியோடவும் மன நிறைவோடவும் கடந்து போகலாம். ஒருவேளை நம்ம வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சிடுச்சுன்னா கஷ்ட நஷ்டங்களுடைய அனுபவங்கள் நமக்கு இருக்காது. நாமளும் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இருப்போம். நம்மால சுதந்திரமா செயல்படவும் முடியாது. அப்படி இருக்கும்போது நம்ம மனம் இறுக்கமாகி நம்ம வாழ்க்கையில எல்லாம் கிடைச்ச திருப்தி இருந்தாலும் மன நிறைவான சந்தோஷம் மட்டும் இருக்காது. நீ கேட்ட கேள்விக்கான பதிலும் இதுதான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு அந்த குரு. இந்த கதை அந்த சீடனுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் ரொம்பவே பொருந்தும். நம்ம லைஃப்ல நாம எப்போதுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லயே இருந்தோம்னா நம்ம லைஃப்ல இருக்கக்கூடிய எந்த சேலஞ்சஸையும் நம்மால எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவே முடியாது. நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது என்னங்கிறத நாம தான் தேடி கண்டுபிடிக்கணும். அதுக்கு நமக்கு தேவையானது சுதந்திரமான மன தைரியம். நம்மோட வில் பவரை மட்டும் நம்ம லூஸ் பண்ணாம இருந்தா நம்ம லைஃபோட ஹாப்பினஸ் நம்மளை விட்டு எங்கேயுமே போகாது. இன்னைக்கு இந்த சூப்பரான கருத்தோட இந்த கதையை முடிச்சுக்கிறேன். ஒரு ராஜ்யத்தையே சிறந்த முறையில ஆட்சி செய்யும் அரசர் ஒருத்தருக்கு நீண்ட காலமா குழந்தை செல்வம் இல்ல. பல மருத்துவர்கள், விசேஷ மூலிகைகள்னு பல வகையான மருந்துகள் எடுத்து அதுக்கு ஏற்ற போல பல புண்ணிய காரியங்களையும் செஞ்சுக்கிட்டு வந்தாரு. இப்படி தவமா தவம் இருந்து அவருக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறக்குது. இந்த மன்னருக்கோ அவருக்கு அப்புறம் அந்த ராஜ்யத்தை ஆட்சி செய்யறதுக்கும் அவர் பெயர் சொல்றதுக்கும் ஒரு ஆண் வாரிசு பிறந்ததை நினைச்சு ரொம்பவும் சந்தோஷத்துல ஆழ்ந்திருக்காரு. அந்த குழந்தைக்கு பரந்தாமன் அப்படிங்கிற பெயரையும் வைக்கிறாரு. அவருக்கு அடுத்து அந்த ராஜ்யத்தையே ஆட்சி செய்யக்கூடிய முதல் வாரிசு இல்லையா, அதனால அந்த வாரிச ரொம்பவும் செல்வ செழிப்பாகவும் கண்ணும் கருத்துமா வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. சில வருடங்கள் உருண்டோடுது. அந்த குழந்தைக்கும் மூன்று வயதாகுது. இந்த சமயத்துலதான் அரசருக்கு இன்னொரு ஆண் வாரிசும் பிறக்குது. அரசருடைய இரண்டாவது குழந்தை பாக்கறதுக்கு மிக அழகாகவும் ஒருவித தேஜஸோடவும் பிறக்குது. அரசர் முதல் ஆண் குழந்தையா வளர்த்தது போலவே தன்னுடைய இரண்டாவது குழந்தையையும் ரொம்பவும் சீரும் சிறப்புமா வளர்க்கிறாரு. இரண்டு குழந்தைகளும் வளர்ந்து இளம் வயதையும் எட்டுறாங்க. பார்ப்பவர்களுடைய கண்கள் எல்லாம் இரண்டாவது குழந்தை வசீகரன் மேலதான் விழுது. ஏன்னா பரந்தாமனை விட வசீகரன் தான் அழகுலையும் சரி அறிவுலையும் சரி சிறந்தவனா விளங்குறான். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த பரந்தாமனுக்கு தன்னுடைய தம்பி வசீகரன் மேல பொறாமை ஏற்பட ஆரம்பிக்குது. அதனால அவனும் அழகுலையும் அறிவுலையும் தன் தம்பி வசீகரனை விட ஒரு படி மேல இருக்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறான். தன்னை எப்படியாவது அழகுபடுத்திக்கணும் அப்படிங்கறதுக்காக அரண்மனையில இருக்கக்கூடிய ராஜ மருத்துவர்களை கூப்பிட்டு சில ஆலோசனைகளையும் கேட்கிறான். ஆனா என்னதான் மருத்துவர்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகளை பின்பற்றினாலும் வசீகரன் கிட்ட இருக்கக்கூடிய அந்த மென்மையான அழகு அவனுக்கு கிடைக்கவே இல்லை. சரி, என்னதான் அழகுல சரிசமமா இருக்க முடியலன்னாலும் அறிவாற்றல்லையாவது வசீகரனை விட ஒரு படி உயர்ந்தவனா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு முயற்சிகளையும் எடுக்கிறான். ஆனா அவன் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே குறுக்கு வழிகளா தான் இருக்கு. இது எல்லாமே அரசர் காதுகளுக்கு மெல்ல மெல்ல எட்ட ஆரம்பிக்குது. அரசருக்கு தன்னுடைய மூத்த மகனை பத்தி நினைக்கும் போதெல்லாம் மன நிம்மதி இல்லாம இருக்காரு. ஏன்னா ராஜ குடும்பத்துல பிறந்த மூத்த வாரிசாச்சே, அவனை எப்படியாவது நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு யோசிச்ச மன்னர் இத பத்தி தன்னோட அமைச்சர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. மன்னரோட கவலைகளை புரிஞ்சுகிட்ட அமைச்சரோ, மன்னா கவலை வேண்டாம், பக்கத்து ஊரில் துறவி ஒருத்தர் இருக்கிறார், அவரை சந்தித்தால் உங்கள் மனக்குழப்பங்கள் நீங்கி ஒரு சிறந்த தீர்வு கிட்டும் என தோன்றுகிறது.
தாங்கள் சம்மதித்தால் அவரை போய் சந்திக்கலாமா அப்படின்னு கேக்குறாரு. அதை கேட்ட அரசரோ பிரச்சனை தீர்ந்தா போதும் அப்படிங்கிற எண்ணத்துல துறவிய சந்திக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறாரு. மறுநாளே அரசரும் அமைச்சரும் அந்த துறவிய சந்திச்சு தன்னுடைய மனக்குழப்பங்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க. அதை கேட்ட துறவியோ அரசரை பார்த்து, மன்னா, இதற்கான தீர்வை நாளை சொல்கிறேன். தாங்கள் தங்கள் மூத்த இளவரசரை அழைத்து கொண்டு நாளை நடக்கவிருக்கும் சந்தைக்கு வாருங்கள். நிச்சயமாக நாளை உங்கள் மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட அரசரும் துறவி சொன்ன மாதிரியே தன்னுடைய மூத்த மகனான பரந்தாமனை சந்தைக்கு கூட்டிட்டு வராரு. அங்க ஒரு நபர் பல வண்ணங்கள்ல ஊதுப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய பலூன்களை வச்சுக்கிட்டு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. தன்னுடைய வியாபாரம் எப்பெல்லாம் கொஞ்சம் மந்தமா போகுதோ அப்பெல்லாம் தன்கிட்ட இருக்க பலூன்கள்ல இருந்து ஒவ்வொரு வண்ணங்கள்ல இருக்கக்கூடிய வாயு நிரப்பப்பட்ட பலூன்களை பறக்க விடுவாரு. அந்த பலூன்கள் பறக்கிறத பார்த்த குழந்தைகள் எல்லாம் ஒருவித உற்சாகத்தோட அவர்கிட்ட பலூன்களை வாங்கறதுக்காக வருவாங்க. இதையெல்லாம் ஒரு குழந்தை அவர் பக்கத்துல உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த குழந்தை திடீர்னு அந்த பலூன் விற்கிறவரை பார்த்து, ஐயா, சிகப்பு, பச்சை, மஞ்சள், ஊதான்னு நீங்க பறக்க விட்ட எல்லா பலூன்களும் இவ்வளவு அழகா வானத்தை நோக்கி பறக்குதே, இந்த வண்ணங்களுக்கு இருக்கக்கூடிய அற்புதமான சக்தி அந்த கருப்பு வண்ணம் கொண்ட பலூனுக்கும் இருக்குமா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறான். அதை கேட்ட அந்த பலூன் வியாபாரி மெல்லிய புன்னகையோட அந்த குழந்தைய பார்த்து, தம்பி, அந்த பலூன் இவ்வளவு உயரமா பறக்கிறதுக்கு காரணம் அதனுடைய வண்ணங்கள் இல்ல, அதுக்குள்ள என்ன நிரப்பப்பட்டிருக்கோ அதுதான் காரணம். வெறும் காற்றுனால நிரப்பப்பட்ட பலூன்கள் இவ்வளவு உயரத்துக்கு பறக்காது. ஆனா வாயுவால நிரப்பப்பட்ட பலூன்கள் இவ்வளவு உயரத்துக்கு பறக்கும். இந்த மாதிரி தோற்றத்தை மட்டும் வச்சு எதையும் முடிவு பண்ணக்கூடாது. அதுக்குள்ள இருக்க தன்மையை பொறுத்துதான் ஒரு பொருள் எப்படிப்பட்டதுன்னு முடிவு செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாத்தையும் அந்த அரசரும் அவருடைய மூத்த மகனான பரந்தாமனும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. துறவியோ அரசரையும் அவருடைய மகனையும் தன்னோட குடியிருப்புக்கு கூட்டிட்டு போறாரு. போற வழியில சிறுவன் ஒருத்தன் தன்னுடைய கைகள்ல மண்புழுகளை ஏந்தியபடி வரான். அப்போ ஒரு அழகிய பறவை ஒண்ணு அந்த பக்கமா பறந்து வருது. இந்த சிறுவன் கைகள்ல இருக்கக்கூடிய புழுக்களை பார்த்து, சிறுவனே சற்று நில், இந்த புழுக்களை எங்கே எடுத்து செல்கிறாய் என்று தெரிந்து கொள்ளலாமா அப்படின்னு கேக்குது. அதுக்கு அந்த சிறுவனோ, இதை சந்தைக்கு எடுத்து செல்கிறேன், இதை அங்கே விற்றால் அழகிய இறகுகளை வாங்குவேன், அதனால்தான் இதை விற்பதற்காக அங்கே எடுத்து செல்கிறேன் அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட அந்த பறவை சொல்லுது, சிறுவனே, வேண்டுமானால் அந்த புழுக்களை என்னிடம் கொடுத்து விடு, அதற்கு பதிலாக என் இறகுகளில் இருந்து ஒன்றை உனக்கு தருகிறேன் அப்படின்னு அந்த பறவை சொன்னதை கேட்டதும் அந்த சிறுவனும் மண்புழுகளை எல்லாத்தையும் அந்த பறவை கிட்ட கொடுத்துட்டு ஒரு இறகையும் வாங்கிட்டு போறான். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அரசர், பரந்தாமன், அப்புறம் துறவி இவங்க மூணு பேரும் சேர்ந்து துறவி வசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கும் போறாங்க. அந்த துறவி இளவரசர் பரந்தாமனை பார்த்து, இளவரசே, சந்தை எப்படி இருந்தது? அங்கே நீங்கள் கண்ட காட்சிகளை சொல்கிறீர்களா அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்த இளவரசரும் சந்தையில தான் பார்த்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒண்ணு ஒன்னா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்படியே அந்த பலூன் வியாபாரி கிட்ட அந்த சிறுவன் கேட்ட கேள்விகளையும் அதற்கு அந்த வியாபாரி சொன்ன பதிலையும் சொல்றாரு. அதை கேட்ட துறவி மறுபடியும் இளவரசரை பார்த்து, இளவரசே, அதிலிருந்து தங்களுக்கு ஏதேனும் புலப்படுகிறதா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த இளவரசர் சொல்றாரு, ஆம் துறவியே, அந்த பலூன்கள் மிகவும் உயரத்தில் பறந்ததற்கு காரணம் அதனுடைய நிறங்கள் அல்ல, அதில் நிரப்பப்பட்டிருக்கும் வாயுதான் காரணம் என்பதை அறிந்தேன் அப்படின்னு சொன்னதை கேட்டதும் துறவி, ஆம் அரசே, அது போன்றுதான் நம் வாழ்க்கையும். நாம் மற்றவர் கண்களுக்கு உயர்ந்தவராக தெரிய வேண்டும் என்றால் அது நம் வெளி தோற்றத்தை வைத்து அல்ல, நம்முள் நிரப்பப்பட்டிருக்கும் நமது எண்ணங்களே அதற்கு காரணம். நம் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாக இருந்தால் மற்றவர் கண்களுக்கு அழகானவர்களாகவே காட்சியளிப்போம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்களே, அதுதான் இது. நம் எண்ணங்களை எப்பொழுதும் உயர்வாகவே வைத்திருந்தால் அதுவே நம்முள் ஒரு வசீகர தோற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட பிறகுதான் இளவரசருக்கு உண்மையான அழகு எது அப்படிங்கிறது புரிய வருது. ஆனாலும் அவருக்குள்ள ஏதோ ஒரு குழப்பங்கள் இருந்துகிட்டு இருக்கிறத கவனிச்ச துறவியோ, இளவரசே, இதே நேரத்தில் இதே பாதை வழியாக தினமும் என்னை சந்திக்க வருகிறீர்களா அப்படின்னு கேட்டதும் இளவரசரோ, கண்டிப்பாக வருகிறேன் துறவியே அப்படின்னு சொன்னபடியே அங்கிருந்து கிளம்புறாரு. மறுநாள் அதே நேரத்துல அதே வழியா துறவிய பாக்கறதுக்காக போயிட்டு இருக்காரு அந்த இளவரசர். மறுபடியும் அந்த சிறுவன் தன் கைகள்ல மண்புழுக்களை ஏந்தியபடி அதே வழியில நடந்து வந்துட்டு இருக்கான். அந்த சிறுவனை பார்த்த பறவை அவனை வழிமறைச்சு அந்த புழுக்களை வாங்கிக்கிட்டு தன்னுடைய இறகுல இருந்து ஒரு இறகையும் கொடுக்குது. அந்த இளவரசன் ஒவ்வொரு முறை துறவி வீட்டுக்கு வரும் பொழுதெல்லாம் இந்த காட்சிகளை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. கடைசியா அந்த பறவைக்கு கொடுக்கறதுக்கு ஒரு இறகு கூட இல்ல. இறகுகளோட அழகா இருந்த பறவை இப்போ பாக்கறதுக்கே அருவருப்பான தன்மையில இருக்கு. அதால எங்கேயும் பறந்து போய் இரை தேட முடியல. தன்கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லாததால அந்த சிறுவன் கிட்டையும் மண்புழுகளை வாங்கி சாப்பிடவும் முடியல. பசி கொடுமை வேற. அந்த பறவை ஒரு நாள் இறந்தும் போயிடுச்சு. அந்த பறவை இறந்து போனதை பார்த்த இளவரசரோ மிகுந்த மன வருத்தத்தோட அங்க நடந்த எல்லா விஷயங்களையும் துறவி கிட்ட சொல்றாரு. அப்போதான் அந்த துறவி சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இளவரசே, அந்த பறவையிடமிருந்து நாம் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் சாதிப்பதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. அவை அனைத்தையும் நேர் வழியில் தான் சாதிக்க வேண்டும். அந்த பறவை இரை தேடி உண்பதற்காகத்தான் இறைவன் அதற்கான இறகுகளை கொடுத்திருக்கிறான். ஆனால் அந்த பறவையோ குறுக்கு வழியில் இரை தேட நினைத்தது. அதனுடைய இந்த எண்ணமே அதன் அழகை குலைத்து அதன் உயிரையும் மாய்த்து விட்டது.
நாமும் நம் வாழ்க்கையில் சில நேரங்களில் குறுக்கு வழியில் சாதிக்கலாமே என்றெல்லாம் திட்டம் போட்டிருப்போம். சுலபமாக இருக்கிறதே என்று நினைக்கும் அதே பாதைதான் நாளை நமக்கு பல சிக்கல்களையும் இன்னல்களையும் ஏற்படுத்துகிறது. அச்சமயத்தில் அதை சரி செய்யும் ஆற்றலும் நம்மிடம் இருக்காது. நம் வாழ்க்கையில் எது வசதியாக இருக்கிறது என்பதை விட எது நேர்மையாகவும் சரியாகவும் இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். நல்ல எண்ணங்களும் சிறந்த சிந்தனைகளும் இருந்தாலே நம் அறிவும் அழகும் மேம்பட ஆரம்பிக்கும். இதுவே நம் வாழ்க்கைக்கான ரகசியம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு அந்த துறவி. அது கேட்ட இளவரசரோ மன நிறைவோட தன் அரண்மனைக்கு திரும்புறாரு. நாளடைவுல அவருடைய எண்ணமும் சிறந்த குணங்களும் அவரை ஒரு தனித்துவமான மனிதனா மட்டும் இல்லாம வசீகர தோற்றம் கொண்ட ஒரு ஆண்மகனாகவும் மாத்திடுச்சு. இன்னைக்கு நாம கேட்ட கதைகள்ல வந்த கருத்துக்களை நாமளும் பின்பற்ற ஆரம்பிச்சோம்னா அது நம்மள மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையவே ஒரு அழகான வாழ்க்கைய மாத்திடும். இன்னும் சிலர் எந்தவித முயற்சிகளும் எடுக்காம தன் வாழ்க்கைய சோம்பேறித்தனத்திலேயே கழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்களுக்கு ஆப்ரஹாம் லிங்கன் அழகான சில வரிகளை சொல்லியிருக்காரு. ஒன்றும் செய்யாமல் காத்திருப்பவர்களுக்கு சில நன்மைகள் கிடைக்கலாம், ஆனால் அவையெல்லாம் துடிப்புடன் செயலாற்றுபவர்களுக்கு கிடைத்தது போக எஞ்சியிருப்பவையே ஆகும் அப்படிங்கிற வரிகளை கேட்கும் போதே நமக்கு புலப்படுது. சிலர் தன் வாழ்க்கையில நடக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாம் தானாவே நடக்கட்டும் அப்படின்னு இருப்பாங்க. அப்படி உங்களுக்கு நடக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாம் கடினமா உழைச்சவங்களுக்கு கிடைச்சது போக மிச்சம் மீதி இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். இனியும் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கைய வாழாம நம்ம வாழ்க்கையில ஒளிஞ்சுகிட்டு இருக்கக்கூடிய சிறப்பான விஷயங்கள் என்னங்கிறத கண்டுபிடிச்சு அதுக்கேத்த மாதிரி கடுமையா உழைச்சோன்னா நிச்சயமா நம்ம வாழ்க்கை நம்மள வேற ஒரு கட்டத்துக்கே கூட்டிட்டு போகும். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.